எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ரெகுலராக நம்மளோட லைஃப்பில் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஃபினான்சியல் மிஸ்டேக் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பண தவறுகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்போம் இல்லையா? தப்பே தெரியாமல் பண்ணுறதுனால மட்டும்தான் நம்மளோட பணத்தை சேர்க்க முடியல. எல்லாருக்குமே பணக்காரன் ஆகணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இல்லை அப்படி கூட வேண்டாம், கடன் இல்லாமல் வாழணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசையை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற சில விஷயங்களை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் கடன் இல்லாத ஒரு லைஃப் ஸ்டைல் ரொம்ப சந்தோஷமாக வாழ முடியும். இதுக்காக தான் இந்த சீரீஸ் உங்களுக்காக. நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற 5 ஃபினான்ஷியல் மிஸ்டேக்ஸ் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பேசலாமா இதை பற்றி? நீங்கள் பணத்தவறு அப்படின்னு சொன்னோடனே என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்க? அப்படி ஏதாவது யோசிச்சிருந்தீங்கன்னா இப்போயே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் குருசாமி பொண்ணுக்கு Subscribe பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான் நீங்கள் எனக்காக பண்ணுற பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் எதுக்காக கடன் இல்லாத ஒரு லைஃப் ஸ்டைல் வாழணும் அப்படின்னு சொன்னேன்னு தெரியுமா? கடன் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா மட்டும்தானே நம்ம ஃப்யூச்சருக்கு என்ன வேணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்போம். ஃப்யூச்சருக்காக யோசிச்சாதான் கொஞ்சமாச்சும் நம்ம வாங்குகிற சம்பளத்தில் மிச்சம் வைக்கணும் அப்படின்ற ஆசை நம்மளுக்கு வரும். அந்த ஆசை தான் நம்மளை அடுத்தடுத்த இடத்த நோக்கி அழைச்சிட்டு போகும். வாங்குகிற சம்பளத்தில் பாதிய சேவிங்ஸ்க்காகவும் பாதிய செலவுக்கு அப்படின்னு செலவு பண்ணுற உணர்வையும் ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுற முக்கியமான தவறு என்னன்னு தெரியுமா? எமர்ஜென்சி ஃபண்டு. அவசரத்துக்குன்னு சொல்லிட்டு பணம் எதுவுமே எடுத்து வைக்கிறது கிடையாது. சம்பளம் வரும் போகும் வரும் போகும், இதுதான் ஒவ்வொரு மாதமும் நடந்துட்டுருக்கு. ஏன் அது கூட இல்லாமல் கடன் வாங்கி சுச்சுவேஷனை சமாளிக்கிற நிலை கூட ஏற்படுது. கடன் ஏன் வாங்குகிறோம்? இருக்கிற பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து கடன் வாங்காமல் இருப்போம்ல. இருக்கிற பணத்தை வச்சு எந்தெந்த செலவெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் நம்ம மிச்சம் வைக்க முடியும் அப்படின்னு அத்தனையும் யோசிக்க முடியும்ல. இதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் ஷேர் பண்ணுறது. மாதம் பிறந்த உடனே சம்பளம் கைக்கு வந்துச்சா ப்ரீ பட்ஜெட் போடுங்க. அந்த மாதம் என்னென்ன செலவு இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அப்படி எழுதுனீங்கன்னா தானே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இது எழுதிட்டு ஒரு நாளில் முடிஞ்சு போகிறது கிடையாது. மாதத்தோட 30 நாளுமேவும் என்னென்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ரூபா கூட விடாமல் நீங்கள் எழுதணும். அப்படி எழுதுனீங்கன்னா மட்டும்தான் மாதத்தோட முடிவில் நீங்கள் ப்ரீ பட்ஜெட் போட்டதுக்கும் பட்ஜெட் க்ளோஸ் பண்ணதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற அத்தனை விஷயத்தையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதை வந்து ஒரு 3 மாதம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்களேன்.
நானா இப்படி அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவு உங்களோட ஃபினான்ஷியலில் நிறைய சேஞ்சஸ் வந்து உருவாகும். ஓகே வாங்க, இப்போ திரும்பவும் நம்ம எமர்ஜென்சி ஃபண்டை பற்றி பேசலாம். எமர்ஜென்சி ஃபண்டு எடுத்து வச்சு தான் ஆகணும். எவ்வளவோ நம்மளுக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி, மாதத்துக்கு ஒரு 500 ரூபாய் எடுத்து தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுருங்க. இது 500 ரூபாய் அப்படின்றது சின்ன அமௌண்ட்டு தான். ஆனால் அந்த 500 ரூபாய் கூட இல்லாத அன்னைக்கு அந்த 500 ரூபாயை பார்க்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். அது நம்மளால் யாருக்கிட்டையும் கடன் வாங்குகிற சுச்சுவேஷனுக்கும் கொண்டு போகாது. எந்த ஆபத்தான சூழ்நிலைக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு தான் அது 500 ரூபாய். இதே இது 5 மாதம்னா 2500 ரூபாய், 10 மாதம்னா 5000 ரூபாய். உங்களோட எமர்ஜென்சி ஃபண்ட் எப்போவுமே உங்ககிட்ட வந்து இருந்துகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பர் பிறக்க போது, பிறந்ததுலேருந்து உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டை மறக்காமல் எடுத்து வச்சிருக்கோம். ரெண்டாவது நம்ம பண்ணுற ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னா இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷன் அப்படின்னா என்ன? பண வீக்கம். நம்மள வந்து நம்ம சேமிக்கிற பணம் இருக்கு இல்லையா, அதை பணமாகவே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பணத்துக்கான மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். நீங்களே எக்ஸாம்பிளுக்கு எடுத்து பாருங்கள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கின ஒரு பொருள், ஏன் அரிசியவே எடுத்துக்கோங்களேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கின விலை என்ன, இப்போ என்ன விலை இருக்குது? காய்கறிகளையும் அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்கள். இன்ஃப்ளேஷன் நடந்திருக்கா, நடந்திருக்கு இல்லையா? இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வைக்கணும். வங்கியில் போய் நம்ம வந்து அமௌண்ட்டை போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி தான். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற பட்சத்தில் நான் வந்து சொல்கிறேன். ஏதாவது ஸ்கீம்ஸில் போட்டிங்க அப்படின்னா ஓகே, எவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். எதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். நான் என்ன கேட்டீங்க அப்படின்னா கோல்டு தான் நான் வந்து சொல்லுவேன். குட்டி குட்டியாக இருந்தாலும் தங்கமாக வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. தங்கத்தோட இன்ஃப்ளேஷனை தங்கத்துக்கு மட்டும் நீங்கள் லாஸ்ட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் போய் செக் பண்ண வேண்டாம்.
நீங்களே செக் பண்ணி பாருங்க.
2 மாதத்துக்கு கூட செக் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இதே இது வேறு எதுலையாவது இந்த மாதிரியான இன்ஃப்ளேஷன் நடந்திருக்குதா? இதே இது பணத்தை இப்போ 10,000 ரூபாய் வச்சுருக்கிறீங்க, அந்த 10,000 ரூபாய் இன்றைக்கும் அதே 10,000 ரூபா தான். இதே இது தங்கமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 0.5 மில்லிகிராம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது நீங்கள் வாங்கின காசுக்கு. இந்த மாதிரி தான் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும் ஃப்யூச்சரில் அப்படின்றத யோசிங்க. நம்மளோட பெரியவங்க கூட சொல்லுவாங்கல்ல, பொண்ணில் போடு மண்ணில் போடு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை மாற்ற ஆரம்பிங்க. இதுதான் ஃப்யூச்சர்லையும் உங்களுக்கு ஒரு பெட்டரான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இன்ஃப்ளேஷன்னா என்னன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்புறமா இந்த கமெண்ட்டுக்கான பதிலை நான் சொல்லிட்டேன். நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்றதையும் நீங்கள் தான் சொல்லணும்.
நான் வந்து பணத்துக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் தான் வீடியோ போடுறேன். இதை பார்த்து நீங்கள் வந்து கருத்து வேற கேட்குறீங்களா? உங்களோட விதியெல்லாம் பாருங்கள், பாவம் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எந்த விதத்தில் இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
இதுக்கு நான்
ரிப்ளை கொடுத்தேன், நீங்கள் தான் பாவம், போகிற போக்கில் என்ன வீடியோ எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்ற எந்த புரிதலுமே உங்களுக்கு இல்லாமல் பேசியிருக்கிறீங்க. யார் பெற்ற பிள்ளையோ தனியாக புலம்புது, ஐயோ பாவம் அப்படின்னு நினப்பாங்க, வேறு எங்கேயாவது போய் புலம்புங்க அப்படின்னு போட்டிருக்கிறேன். இது ஓகேவா இல்லையா அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். அப்புறம் இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட நான் சொல்லணும். எனக்கு யூடியூப் சைட்லேருந்து பெருசாக இன்கம் அப்படின்னு சொல்லி எதுவும் கிடையாது. அதை நான் நிறைய உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா எனக்காக வீடியோ பார்க்குற உங்களுக்காக மட்டும்தான். நான் வேறு எந்த நோக்கத்துக்காகவும் நான் வீடியோ போடுறதே கிடையாது. ஏதோ ஒன்று என்கிட்ட இருந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிறீங்க, நான் சொல்கிற ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் தொடர்ந்து வந்து வீடியோ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனோ அதை நீங்களும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அரே வாய்ஸ் அப்படின்ற ஒரு ஆப் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அதில் நம்மளோட யூடியூப் சேனல்லேருந்து கிட்டத்தட்ட 10 பேருக்கும் அதிகமாக இப்போ உள்ளே வந்திருக்கிறீங்க. ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க.
அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட்.
பண்ணும்போது எல்லாரும் பண்ணுற ஒரு தப்பு இருக்குது. நம்ம சம்பாதிக்கிற சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு பணத்தையுமேவும் ஒரே இடத்துல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிடுறது. அதை வந்து பிளைண்டாக நம்பக்கூடாது. இந்த விஷயத்தையுமேவும் எங்கெங்கெல்லாம் மல்டிபிள் சோர்ஸ் இருக்குது, எந்தெந்த தேவைக்கெல்லாம் நம்மளோட பணம் தேவை அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணுங்க. இதுக்காக தான் நான் வந்து சொன்னேன் ப்ரீ பட்ஜெட் அப்படின்னு ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ தானே அதில் என்னென்ன தேவை இருக்குது நம்மளுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஒவ்வொரு பணத்தையும் பிரித்து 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 முதலீடு பண்ண ஆரம்பிக்கணும். இந்த பணம் இதுக்காக தான், இதை வேறு எந்த தேவைக்கும் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற அந்த புரிதல் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் உங்களால் பாதுகாப்பாக முதலீடு பண்ண முடியும். நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன நினச்சி வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அதுக்காக அந்த பணம் வந்து வேலை பார்க்கும். இல்லை அப்படின்னா அது தேவையில்லாத விதத்தில் செலவும் ஆயிடக்கூடாது, லாஸும் ஆயிடக்கூடாது. இந்த இடத்துல ரெண்டையுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபோர்த்து ஒன் என்ன அப்படின்னா, நம்மளோட ரிட்டைர்மெண்ட்காகவும் இப்போ இருக்கிற இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தேவை அப்படின்னு சொல்லி எதுக்குமே நம்மளோட பணத்தை ஒதுக்காமல் இருக்கிறது தான். சம்பாதிக்கும் போது தானே சேர்த்து வைக்க முடியும். நம்மளுக்கு வயசானதுக்கு அப்புறமா யாரையும் நம்பி எப்போவுமே இருக்கக்கூடாது. நம்மளோட குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம், ஒரு ஆளாக்குறோம், அவங்கள நம்பி எப்போவுமே நம்ம இருக்கக்கூடாது. இப்போவேவும் நம்மளால் முடிஞ்ச பணத்தை நம்மளோட ரிட்டைர்மெண்ட்டுக்கு, வேலை பார்க்க முடியாத டயத்தில் இந்த பணத்தை எடுத்து நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்து உங்களுக்காக, உங்களுக்கானவங்களுக்காக அப்படின்னு சொல்லி சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி சேமித்தோம் அப்படின்னா மட்டும்தான் யாரையுமே எப்போவுமே நம்ம டிபெண்ட் ஆகி இருக்க மாட்டோம். இதே மாதிரி தான் health insurance and life insurance, இதுவுமே நம்மளோட லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு ஏதோ ஒரு தேவை, ஹெல்த் வந்து பாதிக்கப்படுது. அப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அந்த டயத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட் நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்ல. இல்லை நம்ம சேர்த்து வச்ச அத்தனை பணமும் அப்போது காலியாயிரும். எது நம்மளுக்கு ஓகே அப்படின்றத இப்பயே நம்ம டிசைட் பண்ணணும்ல. லாஸ்ட்டு அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, வரவுக்கு ஏற்ற செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கெல்லாம் நிறைய பேர் வரவுக்கு மீறின செலவு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சம்பளம் 20,000 அப்படின்னா செலவு 25,000, 5,000 அங்கேயே கடன். அதெல்லாம் ஏன் வருது? அந்த யோசனையும் அந்த புரிதலும் இல்லவே இல்லை, இருக்கவே மாட்டேங்குது. சம்பளம் கைக்கு வருதா, வந்த அடுத்த நிமிஷமே கடன் கடன், இஎம்ஐ இஎம்ஐ அப்படின்னு சொல்லி அத்தனைக்கும் அந்த ஸ்பெண்டிங் வந்து போயிடுது. அப்போது மிச்சம் இருக்கிற நாட்களை எப்படி சமாளிப்போம்? யார்கிட்டையாவது வாங்குறது, அடுத்த மாதம் திருப்பி அதை கொடுக்கறது, திரும்ப அதை வாங்குறது, இப்படியே நம்மளோட லைஃப் போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா எப்போ நம்ம அடுத்த க்ரோத்தை நோக்கி போக போகிறோம் அப்படின்ற யோசனை எப்பயாச்சும் உங்களுக்கு வந்திருக்கா? அதெல்லாம் வரதான் செய்யுது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரிய மாட்டேங்கி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ என்ன இன்கம், அப்போது அதுக்குள்ளே உங்களால் பட்ஜெட் போட முடியலையா? கண்டிப்பாக இன்கம் இடிச்சு தான் ஆகுதா? அப்போ உங்களோட இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணி தானே ஆகணும். ஒருத்தவங்க ஒர்க் போனாங்க அப்படின்னா இன்னொருத்தவங்களும் உங்களோட இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணியே ஆக வேண்டிய விஷயத்தில் பண்ணி தானே ஆகணும். இதுக்காக தான் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அதை அத்தனையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் நானுமேவும் அரை வாய்ஸ் அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் உங்களோட வாய்ஸை கொடுக்கறது மூலமாக ஜஸ்ட்டு 30 செகண்ட்ஸில் பாட் ஷேர் பண்ணுறது மூலமாக உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். நீங்களுமேவும் உங்களை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்குவீங்க. உங்களுக்கு இருக்கிற நேரத்தில் ஏதோ ஒன்றை பற்றி யோசிச்சுட்டு டிப்ரெஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா இதுக்குள்ளே வாங்களேன், உங்களுக்கு நேரம் போகிறதும் தெரியாது. நீங்கள் எவ்வளோக்கான உங்களோட நேரத்தை கொடுக்குறீங்களோ, உங்களுக்கான உழைப்பை போடுறீங்களோ, அந்த அளவு உங்களுக்கான இன்கமும் கிடைக்கும். அப்புறம் என்ன, இப்போவேவும் அரே வாய்ஸ்குள்ளே வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களா? டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். எப்படி என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ரொம்ப முக்கியமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற 5 ஃபினான்ஷியல் மிஸ்டேக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணேன். இதை நல்லா யோசிங்க. யார் யார் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையுமேவும் கரெக்ட் பண்ணுங்கள். நான் என்ன தப்பு பண்ணிகிட்ருக்கேன்னு தெரியுமா? நான் ஒன்றே ஒன்று தான், அதுவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது தான். இன்சூரன்ஸ் மட்டும் இப்போ வரைக்கும் என்னால் போடவே முடியல, எப்படியாச்சும் போட்டணும்னு.